அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ஒரு மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வஜீஃபாவை பற்றி நம்மள பலருக்கும் தெரியாது. இதுவரையும் யாரும் சொல்லாத ஒரு புதிய வஜீஃபா அப்படின்னே நான் சொல்வேன். ஆனால் செம ஃபாஸ்டான ஒரு வஜீஃபா. ஏன்னா இதை செய்யக்கூடிய பல நபர்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு நல்ல நிலைமையில் இருக்குது. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாதுங்க. இதை செய்யக்கூடிய எல்லா மக்களுக்குமே இது பலன் தரக்கூடிய ஒரு வஜீஃபாவாக இருக்குது. எனவே உங்களுக்கு எது வேண்டுமோ முதல்ல இதை ஆரம்பிங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. இந்த வஜீஃபா எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா எல்லா ஹலாலான தேவைக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்னும் அவசரமான தேவையாக இருக்குது, இதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த தேவைகளுக்காக இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உருது பேசக்கூடிய நாட்டில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு வஜீஃபா. இப்போது நமக்கு எப்படி ஒரு வஜீஃபா போட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை செய்து பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த வஜீஃபாவை செஞ்சு பார்த்த ஒரு தாயுடைய அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அப்புறம் நீங்கள் நினைப்பீங்க நமக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் ரொம்ப சாதாரணம், இது நடந்து முடிஞ்சிரும் அப்படின்னு. கட்டாயம் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும். அதாவது ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு கணவன் கிடையாது, ஒரே ஒரு மகள் தான். ரொம்ப செல்லமாக வளர்த்து நல்ல முறையில் திருமணம் செய்து கொடுத்துட்றாங்க. அந்த கணவனுக்கு நிறைய தீய பழக்கங்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த மனைவியை கொஞ்ச நாள் நல்லா பார்க்குறாங்க திருமணமான புதுசில். அதற்கு பிறகு நிறைய சண்டை சச்சரவுகள், இன்னும் தகாத வார்த்தைகளை கொண்டு பேசுறது, இன்னும் அவங்களுடைய தாயையும் தகாத வார்த்தைகளை கொண்டு பேசுறது. இருந்தாலும் அந்த பெண் ரொம்ப அனுசரித்து தான் குடும்பத்தை பார்க்குறாங்க. இருந்தாலும் அந்த குடும்பத்தில் பிரச்சனை நீங்கலை. அந்த கணவன் ஒரு நாள் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் டைவர்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே தள்ளியாச்சு. அந்த பெண் ஒரு நாள் முழுக்க காலையிலேருந்து இரவு வரைக்கும் உட்கார்ந்து வாசல்ல கெஞ்சி பார்த்தும் கூட அந்த கணவன் ஒத்துக்கலையாம். அதற்கு பிறகு தன்னுடைய மகளை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதற்கு பிறகு நிறைய அமல் செய்கிறாங்க, நிறைய அழுகுறாங்க, நிறைய கண்ணீர் சிந்துறாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் வேறு யாருமே கிடையாது இல்லையா, தன்னுடைய ஒரே ஒரு மகள், அந்த மகளுக்காக தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மகளும் கண்ணீர் சிந்தும் போது இந்த தாயால் என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கும் அழுக மட்டும்தான் வரும். இந்த சூழ்நிலையை கடந்து வரக்கூடிய தாய்மார்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய ஒரு வலியை கொடுக்கும் அப்படின்னு. அந்த தாய்க்கும் நிறைய கஷ்டமாயிடுச்சு, நிறைய அமல் செய்கிறாங்க. ரெண்டு பேரும் தொழுதுகிட்டே இருக்காங்க, ஓதிக்கிட்டே இருக்காங்க, அமல் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போதான் இந்த ஒரு வஜீஃபாவை அவங்களுக்கு அல்லாஹ் தாலா காட்டி கொடுக்குறான். சில விஷயங்களின் மூலம் அவங்களுக்கு தெரிய வருது. அதற்கு பிறகு இந்த வஜீஃபாவை செஞ்சு பார்த்தாங்களாம். எப்போவுமே கடுகடுன்னு இருக்கக்கூடிய தன்னுடைய மருமகன் தன்னையுமே தகாத வார்த்தையில பேசக்கூடிய மருமகனே வீடு தேடி வந்து இவங்க கிட்ட கெஞ்சுறாங்க. இன்னும் மன்னிப்பும் கேட்குறாங்க. என்னை மன்னிச்சுக்கோங்க, உங்களுடைய பிள்ளைய என்னுடைய வீட்டுக்கு என்னோட அனுப்பி வச்சிருங்க, எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூட்டிட்டு போகிற நிலைமைக்கு அல்லாஹ் தாலா கொண்டு வர்றான். இந்த வஜீஃபாவை தான் நான் செஞ்சேன், அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய பெண் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறா, என்னுடைய பிள்ளை ரொம்ப நல்லா இருக்கா அப்படின்னு அவங்க ரொம்ப சந்தோஷமாக தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இது போல நிறைய பேருடைய வாழ்க்கையில மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய நோயாளிகள் ஓதி இருக்காங்க, அவங்களுடைய நோய்களை அல்லாஹ் தஆலா லேசாக்கி கொடுத்துருக்கிறான். இன்னும் வேலை கிடைக்காதவங்க ஓதி இருக்காங்க, அவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. இன்னும் இன்னும் வியாபாரம் செய்யறதுக்காக எத்தனையோ தடைகளை சந்தித்த பிறகு இந்த வஜீஃபாவை செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு வியாபாரம் நல்ல முறையில் கை கொடுத்துருக்கு. இன்னும் இது போல் திருமண தடைகளை நீக்கி மனசுக்கு பிடிச்ச நிறைவான திருமணத்தை இந்த ஒரு வஜீஃபா நடத்தி கொடுத்துருக்கு. இதை ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. நான் சொல்கிறது ரொம்ப ரொம்ப குறைவான விஷயங்களை தான் நான் சொல்கிறேன். இதற்கு ஏராளமான பலன்களும் ஏராளமான சிறப்புகளும் இருக்குது. இதை செய்தவங்களுக்கு அதிசயங்கள் நடந்திருக்கு. எனவே உங்களுக்கு ஏதேனும் நோய் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் செஞ்சு தண்ணியில் ஊதி நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த நோய் இருந்த இடம் தெரியாமல் ஆயிரும். இதை நீங்கள் எந்த ஹாஜத்துக்கு வேணும்னாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் ஹலாலான ஹாஜத்தாக இருக்கணும். இது எதற்கெல்லாம் பயன்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வேலை விஷயம், திருமண விஷயம், இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அல்லது பிள்ளைகளுடைய நீங்கள் உடல் நலத்திற்காக நீங்கள் செய்யறது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் செய்யலாம். இன்னும் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல லாபம் கிடைக்கணும் அப்படின்னாலும் செய்யலாம். இன்னும் எதிரிகளுடைய பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னாலும் செய்யலாம். இன்னும் கணவன் மனைவிக்கு இடையில அன்பு ஏற்படணும், இன்னும் மாமியார் மருமகளுடைய உறவு கூட அன்பா இருக்கணும், அன்பா மாறிடணும் அப்படின்னு நினைச்சாலும் இதை கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க. ஏன்னா எத்தனையோ வருஷங்களாக காத்திருந்தவங்களுக்கு கூட இந்த ஒரு வஜீஃபா பலன் கொடுத்துருக்கு. இதன் மூலம் நிறைய பேர், லட்சக்கணக்கான மக்கள் பலன் அடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக நான் சொல்வேன், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக சொல்வேன், இந்த ஒரு சின்ன ஒரு வஜீஃபாவை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய நோயெல்லாம் காணாமல் போயிடும். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய நோயாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோயாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் லேசாக்கி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சு உங்களுக்கு நிம்மதியான சந்தோஷமான ஒரு மனநிறைவான ஒரு வாழ்க்கையை தருவான். அல்ஹம்துலில்லான்னு நீங்கள் சொல்வீங்க. இதை நீங்கள் மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துவீங்க. அந்த அளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வஜீஃபாவாக இருக்குது. இன்னும் கர்ப்பிணி பெண்கள் இந்த வஜீஃபாவை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகுமா. இன்னும் வயிற்றுல இருக்கக்கூடிய பிள்ளைக்கு சில பிரச்சனைகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய தாய்மார்கள் இதை செஞ்சாங்க அப்படின்னா நல்ல நிலைமையில, அதாவது எந்த குறையுமே இல்லாத பிள்ளைகள் அவங்களுக்கு பிறக்குமா.
இன்னும் எத்தனையோ வருடங்களாக பிரிந்து இருக்கிறவங்க கூட இந்த வஜீஃபாவை செய்யும் போது அவங்க வந்து சேர்ந்துடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எனவே பிரிந்த கணவன் மனைவிகள் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லது பிரிந்த பிள்ளைகள் பெற்றோர்கள் இருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அன்பிலும் அன்பை அதிகப்படுத்தி கொடுப்பான். இது ஒரு அன்பு வஜீஃபாவாகவும் உங்களுக்கு பயன்படும். இன்னும் ஒரு வாழ்க்கையில் ஒரு அற்புதங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வஜீஃபாவாகவும் இந்த ஒரு வஜீஃபா உங்களுக்கு பயன்படும். இதனால் ஏராளமான மக்கள் பலனடைஞ்சிருக்காங்க. இப்போ அந்த வஜீஃபா என்ன அப்படின்னு பார்த்தா, அல்லாஹினுடைய திருநாமத்தை நம்ம எழுத போகிறோம். அதனுடைய மெத்தட் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல வெள்ளை காகிதம் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தூய்மையாக இருக்கணும் அந்த வெள்ளை காகிதம். அதில் நீங்கள் கருப்பு மை வந்து ஊற்றுற மாதிரி, நீங்கள் வந்து இங்கெல்லாம் முன்னாடியெல்லாம் ஊற்றுவோம் இல்லையா, இங்கு ஊற்றுற மாதிரியான ஒரு பேனா வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது எழுதணும் அப்படின்னா அதை தண்ணியில் கரைச்சோம் அப்படின்னா அது வந்து கரையணும், அந்த எழுத்து வந்து கரையணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஊற்றுற மாதிரியான கருப்பு கலர் வந்து இங்கு வந்து பாட்டில் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த பேனாவையும் வாங்கிக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் எந்த ஒரு ஹாஜத்துக்காக இதை செய்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த பேப்பரில் நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இதில் என்ன இருக்குது அப்படின்னா, முதல்ல ஒரு கட்டம் போட்டுக்கோங்க. இதில் எப்படி இருக்கோ அப்படியே நீங்கள் எழுதணும். முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அடுத்தது நீங்கள் அல்லாஹ் ஒரு பக்கம், முஹம்மது ஒரு பக்கம், அதற்கு கீழே அழகான கட்டங்களை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அல் பாசித்து அப்படிங்கிற அல்லாஹினுடைய திருநாமத்தை நீங்கள் எழுதணும். நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி கட்டங்கள், இதற்கு எக்ஸ்ட்ராவும் நீங்கள் போடக்கூடாது, இதற்கு வந்து கம்மியாகவும் நீங்கள் போடக்கூடாது. அழகாக நீங்கள் வந்து ஸ்கேல் கூட வச்சு அளந்து கூட நீங்கள் வந்து இது மாதிரி கட்டங்களை போட்டு அதில் அரபியில் தான் எழுதணும். அல் பாசித்து அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இந்த எழுதுனதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ரெண்டு எழுதணும். ஃபஸ்ட்டு ஒன் வந்து எழுதிட்டு நம்ம அதை வந்து நம்ம குடிக்கக்கூடிய, இப்போ நோயாளிகளுக்கு கொடுக்குறோம், இன்னும் கணவன் மனைவி பிரச்சனை தீரணும் அப்படின்னா இதை யார் வேணும்னாலும் செய்யலாம். இதை வந்து அவங்களே செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. இன்னும் கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் இதை உங்களுக்கு நீங்களே செஞ்சு நீங்கள் அதை குடிச்சுக்கோங்க. இதை நீங்கள் தினமும் எழுதணும், நீங்கள் தினமும் குடிக்கணும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு ஒரு ஏழு நாளைக்கு உள்ள உங்களுக்கு அதற்கான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம ரெண்டு எழுதியிருக்கோம் இல்லையா, ஒன்றை வந்து நம்ம தண்ணியில் போட்டு குடிச்சுக்கணும். அதாவது நம்ம கருப்பு இங்கில் நம்ம வந்து எழுத போகிறோம் பேப்பரில், வெள்ளை பேப்பரில். அந்த வெள்ளை பேப்பரை நம்ம குடிக்கக்கூடிய தண்ணியில் முக்கி எடுத்துட்டு அந்த தண்ணியை நம்ம குடிச்சுக்கணும். இதனால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இன்னொன்று நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா, அதை வந்து நமக்கு தலகாணிக்கு அடியிலையோ அல்லது வந்து நம்மளுடைய பர்ஸ்லேயோ அல்லது நம்ம கூடயே இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல நம்ம அதை வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் ரெண்டு எழுதி நம்ம இந்த ரெண்டையும் இப்படி பயன்படுத்தணும். இதை நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். தினமும் இதை செஞ்சுட்டு வாங்க. உங்களால் செய்ய முடியல அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஃப்ரீயாக இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி எழுதி கொடுங்க, இந்த மாதிரி தண்ணியில் போட்டு கொடுங்கன்னு கேளுங்க.
அவங்க செஞ்சு கொடுத்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக அந்த தண்ணீரை நீங்கள் வந்து பயன்படுத்திட்டு வரலாம். நீங்கள் எந்த நோக்கத்திற்காக நீங்கள் வந்து இதை செய்கிறீங்களோ அந்த நோக்கம் இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு எது வேணும்னாலும் சரி, யாருடைய அன்பு வேணும்னாலும் சரி, அதிகமான பணம் வேணும்னாலும் சரி, ஒரு வீடு வேணும் அப்படின்னாலும் சரி, வசதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னாலும் சரி, குழந்தை பாக்கியம் வேணும்னாலும் சரி, திருமணம் நல்ல முறையில் நடக்கணும் அப்படின்னாலும் சரி, எது வேண்டுமானாலும் இந்த வஜீஃபாவை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது நிறைய மக்களுக்கு, லட்சக்கணக்கான மக்களுக்கு பலன் கொடுத்துருக்கு. உருது பேசக்கூடிய நாட்டில் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு வஜீஃபாவாக இருக்குது. இன்னும் சிலருக்கு சந்தேகங்கள் வரலாம், இதெல்லாம் ஷிர்கு இல்லையா அப்படிம்பாங்க. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அல்லாஹினுடைய திருநாமத்தை தான் நம்ம வந்து எழுதி அதை வந்து நம்ம கரைச்சி குடிக்க போகிறோம். இதில் எந்த விதமான ஷிர்க்கும் கிடையாது. கண்டிப்பாக இது உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்களை தான் கொடுக்கும். ஏன்னா நம்ம அல்லாஹினுடைய பெயரை தான் நம்ம எழுத போகிறோமே தவிர வேறு எந்த விதமான தவறான விஷயங்களையும் நம்ம எழுதலை. அதனால் கண்டிப்பாக இது உங்களுக்கு பலன் கொடுக்கும். இதை நீங்கள் சந்தேகமே பட தேவையில்லை. நீங்கள் எதற்காக வேணும்னாலும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த ஒரு வஜீஃபாவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.